அனைவருக்கும் வணக்கம். DHRONA ACADEMY, நான் உங்கள் ராம்குமார்.
நான் உங்கள் அருள்.
இந்த வீடியோ நம்ம என்ன தகவலை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, டிஎன்பிஎஸ்சி படிக்க வர மாணவருடைய மனநிலை எப்படின்னா, ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்லேயே ஜெயிக்க முடியுமா அப்படின்னு அவங்களுக்குள்ள ஒரு மனநிலையில் ஒரு கேள்வி இருக்குது. அதுக்குண்டான எங்களுக்கு தெரிஞ்ச டிப்ஸை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம்.
மனநிலையில் ஒரு கேள்வி நல்லா இருக்கு. அதாவது என்னன்னா, இப்போ புதுசாக படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் எல்லாருக்குமே வந்து ஆரம்பத்தில் வரும்போது எல்லாருமே அதாவது கண்டிப்பாக வந்து நம்ம வேலை வாங்கணும் அப்படின்ற எண்ணத்தோட தான் உள்ளே வருவாங்க.
கண்டிப்பாக
அவங்க ஒரு அகாடமி சேர்ந்து படித்தாலும் சரி, செல்ஃப் ப்ரிப்ரேஷன் பண்ணாலுமே வந்து கண்டிப்பாக நம்ம வந்து கண்டிப்பாக வேலையே வாங்கி ஆகணும் அப்படின்ற தாட்டில் தான் படிக்க ஆரம்பிப்பாங்க. எங்கே அவங்களுக்கு வந்து இந்த கொஷின் வரும் அப்படின்னா, கூட படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட் யாருன்னா ஒருத்தரை பார்க்கும்போது, இல்லை வந்து ஆல்ரெடி படிச்சுட்டு இருக்க ஸ்டூடெண்ட்டை பார்க்கும்போது, ஆல்ரெடி வேலைக்கு போன ஸ்டூடெண்ட்டை பார்க்கும்போது தான் இந்த ஒரு கொஷின் வந்து உருவாகும். ஓகே, அதுக்காக நம்ம யாருமே பார்க்காமலாம் இருக்க முடியாது. அப்போ படிக்கும்போது கண்டிப்பாக இந்த குழப்பம் நமக்கு வந்து ஏற்படும். ஓகேவா? ஏன்னா அவங்க சொல்லுவாங்க, நான் வந்து ரெண்டு வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன், நான் வேலைக்கு போகலை.
நான் மூணு வருஷமாக படிச்சுட்டு இருக்கேன்.
ஓகேவா? நான் மூணாவது டைம் தான் வேலைக்கு போனேன். இப்போ என்ன எடுத்தால் நான் தேர்ட் அட்டம் தான்.
ஆமாம்,
அதுக்காக என்ன மாதிரி தான் எல்லாரும் தேர்ட் அட்டம்லேயே போவாங்கன்னு சொல்லிட்டு கிடையாது. ஓகேவா? அதாவது என்னென்னா, நம்ம எடுக்கக்கூடிய முயற்சிக்கு ஏற்ற பலன் நமக்கு கிடைக்கும். சரியா? அப்போது முதல் முயற்சி இன்னும் நம்ம சிம்பிளாக சொல்ல போனோம் அப்படின்னா, ஆறு மாதம் மட்டும் படித்து, ஏன் அஞ்சு மாதம் படித்து வேலைக்கு போகணும்னு இருக்காங்க.
கண்டிப்பாக
ஓகேவா? அஞ்சு வருஷமாக படித்து இன்னும் வேலைக்கு போகாதவங்க இருக்காங்க. ஸோ அது எல்லாமே திறமை மட்டும் நம்ம சொல்ல முடியாது. சில சூழ்நிலை இருக்கும். இப்போ சில பேருக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேலைக்கு போயிட்டே படிக்கும்போது, இப்போ வேலைக்கு போயிட்டு வந்து மற்ற டைம் தான் படிக்கிறாங்க, ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னும் போது அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக வந்து நேரம் ரொம்ப கம்மியாக இருக்கும். அதனால் அவங்களுக்கு சில காலம் வந்து எடுக்கும். சரி, அப்போ சூழ்நிலை, சுச்சுவேஷன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபேமிலி இஷ்யூ, ஹெல்த் இஷ்யூமே நிறைய விஷயங்கள் இருக்குது. இது எல்லாமே தாண்டி தான் வந்து வருது. ஓகேவா? ஆனால் ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறதுக்கு இந்த சுச்சுவேஷனை நீங்கள் தாண்டிங்க அப்படின்னா முதல் முயற்சியிலும் நாங்கள் ஒரு சில டிப்ஸை வந்து நம்ம சொல்கிறோம். அதை நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணுறது சாத்தியமான விஷயம் தான்.
சாத்தியமானதான்.
ஓகேவா? இது என்ன அப்படின்னா, ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ணவங்க ஃபாலோ பண்ண விஷயத்தை தான் நம்ம இதில் வந்து சொல்ல போகிறோம். ஓகேவா? சரி, ஓகே. அதுக்கு முன்னாடி ஒரு கிளாரிஃபிகேஷன் வந்து நம்ம வந்து கொடுத்துடலாம். ஏன் அப்படின்னா, ஃபஸ்ட் அட்டம்ப்டில் கிளியர் பண்ண முடியுமா, நம்ம என்ன தான் டிப்ஸ் கொடுத்தாலும் ஒரு ரியாலிட்டி நம்ம வந்து சொன்னால் தான் அதை வச்சு நம்ம பண்ணுவோம். இப்போ டெமோன்னு சொல்லுவோம்ல, அது காமிச்சா தான் ஓரளவுக்கு வந்து பார்த்தா நமக்கு வந்து ஓகே ஒரு நம்பிக்கைன்றது கண்டிப்பாக வரும்.
ஆமாம்,
ஓகேவா? அந்த வகையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு கிளாரிட்டி தான். சரியா? அதை நம்ம ராம் சார் வச்சு நம்ம கேட்கலாம். இப்போ சார், இப்போ வந்து சென்னையிலேருந்து நான் வந்து கன்னியாகுமரி போகணும்னு நினைக்கிறேன். ஓகே, சென்னையிலேருந்து கன்னியாகுமரி எவ்வளோ தூரம்?
ஒரு ஆறுநூறுலேருந்து ஒரு அறுநூற்றம்பது கிலோமீட்டர் வரும்
ஓகே, ஒரு அறுநூற்றம்பது கிலோமீட்டர் வச்சுக்கலாமே. இப்போ இந்த அறுநூற்றம்பது கிலோமீட்டர் வந்து நீங்கள் வந்து நடந்து போகிறீங்க. ஓகே, பாத யாத்திரை மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொள்கிறீங்கன்னு வச்சுங்களேன்.
நடந்து.
ஓகேவா? சரி, ஓகே. அப்போ எவ்வளோ நாளில் போவீங்க?
ஒரு பத்து நாள் ஆகும் சார்.
ஆ, பத்து நாளில் போயிடுவீங்க.
ம், பத்து நாள்.
சரியா? இதுவே நீங்கள் வந்து சைக்கிளில் போகணும்னு நினைக்கிறீங்க.
சைக்கிளில் ஒரு ஆறு நாளில் போய்டும்.
ம் ஆ ஓகே, ஆறு நாளில் வந்து போயிடுவீங்க.
கண்டிப்பாக
இதுவே நீங்கள் வந்து ஒரு பத்து நாள் ஒரு பைக்கில் போகணும்னு நினச்சிங்கன்னா, ம் காரில் போகணும் அப்படின்னா, ட்ரெயினில் போனால்,
ஒரு ரெண்டு நாள், ஒரு நாள், ஒரு பன்னெண்டு மணி நேரம்.
ஃப்ளைட்டில் போனால்
இப்போ மூணே மணி நேரம் வேகமாக போயிடலாமே.
ம் ஓகே. நான் யாரும் நாங்கள் ரெண்டு பேருமே இது கன்னியாகுமரி போனதில்லை, ரெண்டு பேரும் ஒன்றா, சரியா? ஓகே. ஆனாலும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சில கூகுள் மேப் வச்சு நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா டேட்டா வந்து கலெக்ட் பண்ணிட்டோம்.
ஆ
ஓகேவா? ஸோ அப்படின்னும் போது இப்போ நீங்கள் ஃப்ளைட்டில் போனாலும் சரி, காரில் போனாலும் சரி, பஸ்ஸில் போனாலும் சரி, எதில் போனாலும் அந்த டிஸ்டன்ஸ்ன்றது அப்படியே தான் இருக்கு.
குறையல, அப்படியே தான் இருக்குது டிஸ்டன்ஸ், அதே டிஸ்டன்ஸ்.
டிஸ்டன்ஸ்ன்றது சேம் தான். அப்போ நம்ம எப்படி பயணிக்கிறோன்றதை பொறுத்து தான், எந்த முறையில் பயணிக்கிறோன்றதை பொறுத்து தான் அந்த நேரன்றது மாறுது.
நேரமா.
அதே மாதிரி தான் சிலபஸ் ஒன்று தான், குரூப் ஃபோர் சிலபஸ் ஒன்று தான்.
ம் ம்
ஓகேவா? அந்த சிலபஸ்ஸை யார் ஒருத்தர் சரியான முறையில் ப்ராக்டிஸ் பண்ணி, ஓகேவா, சரியான முறையில் படித்து ப்ராக்டிஸ் பண்ணாலும் அவங்களுக்கு வேலை.
நான் உங்களுக்கு வேலை
ஓகே, அது அவங்கவுங்க பயணிக்கக்கூடிய வேகத்தை பொறுத்து இருக்குது.
வேகத்துக்கு
அதான் சுச்சுவேஷன், அப்புறம் அவங்களுடைய எஜுகேஷன், அப்புறம் அவங்களுடைய வந்து பார்த்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி அவங்களுடைய அந்த லிசனிங் கெப்பாசிட்டி, இது எல்லாமே ஒரு வகையான காரணமாக இருக்கலாம். ஓகேவா? அப்போது நம்ம சரியான முறையில் பயிற்சி மேற்கொண்டோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளால் என்ன பண்ண முடியும், ஃபர்ஸ்ட் அட்டம்ப்டில் வந்து கிளியர் பண்ண முடியும்.
ஜெயிக்க முடியும், ஜெயிக்க முடியும்.
அதுக்கு இப்போ நம்ம வந்து கிளாரிட்டி தெரிஞ்சுட்டு இருக்கோம். ஸோ அப்போது ஏன்னா அதுவும் இல்லாமல் டிஎன்பிசின்றது வந்து ஒரு கோர்ஸ் கிடையாது.
போஸ்ட் கிடையாது.
இந்த பிஎஸ்சி மாதிரி மூணு வருஷம், எம்எஸ்சி மாதிரி ரெண்டு வருஷம், டாக்டர்னா அஞ்சு வருஷம்ன்ற மாதிரி டிஎன்பிசின்றது வந்து பார்த்தீங்கன்னா சரி இத்தனை வருஷம் படிக்கக்கூடிய கோர்ஸா? ஏன்னா கமெண்ட்டில் நிறைய ஸ்டூடெண்ட் வந்து கேட்பாங்க, சார் ஒரு ரெண்டு வருஷமாக படித்தா போதுமா, இல்லை ஆறு மாதம் வேலை வாங்க முடியுமான்னு. ஓகேவா? நல்லா கவனிச்சுக்கோங்க. ஓகேவா? டிஎன்பிஎஸ்சியில் வேலை வாங்குறது வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சிலபஸை நல்லா கவர் பண்ணி ஃபோக்கஸ் பண்ணி படித்து எக்ஸாமில் அந்த கான்ட்ரிபியூஷனை கரெக்டாக கொடுத்தாலே உங்களால் வெறும் அஞ்சு மாதம் ஆறு மாதம் படித்தா கூட வேலைக்கு போக முடியும். ஓகேவா? அப்போது நேரத்தை பொறுத்து காலத்தை பொறுத்து வெற்றி கிடையாது, நீங்கள் படிக்கிறத பொறுத்து தான் வெற்றி. இதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கோங்க. அப்போது நம்ம படிக்கணும். சரிங்க, ஓகே சார் படிக்கணும்னு நீங்கள் சொல்லிட்டீங்க, எந்த முறையில் படித்தா ஃபஸ்ட் அட்டம்ப்ட்ல நம்ம கிளியர் பண்ண முடியும் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா அதுக்கு வந்து வந்து ஒரு எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு அஞ்சு டிப்ஸை வந்து நாங்கள் சொல்கிறோம். எனக்கு கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். இந்த டிப்ஸை ஃபாலோ பண்ணி ஃபஸ்ட் அட்டம்ப்ட்டை கிளியர் பண்ணியிருக்காங்க. அதனால தான் நம்ம இந்த விஷயத்தை நம்ம சொல்கிறோம். ஓகேவா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ். இப்போ நீங்கள் வந்து சென்னையிலேருந்து கன்னியாகுமரி போகணும்னு நினைக்கிறீங்க.
ம்
ஓகேவா? இப்போ உங்ககிட்ட ஒரு கூகுள் மேப் இருந்துச்சுன்னா நம்ம என்ன பண்ணலாம், ஈஸியாக வந்து பயணிக்கலாம்.
கொஞ்சம் ஈஸியாக போகலாம்.
அப்போ உங்களுக்கு ஒரு ப்ராப்பரான கைடன்ஸ் இருக்கும்போது உங்களால் ஈஸியாக என்ன பண்ண முடியாது, தவறான வழியெல்லாம் போகாமல் சரியான பாதையில் பயணித்து உங்களால் ஜெயிக்க முடியும்.
ம் அந்த இடத்த
இல்லை ஒரு ராங் ரூட் எடுத்தீங்கன்னா அது வேறு ரூட்டு காட்டும், அப்புறம் வேறு ரூட் திரும்ப ரிட்டர்ன் வர வேண்டிய சுச்சுவேஷன் இருக்கும். அப்போது எப்படி நம்ம ஒரு ரூட் ஒரு ஊருக்கு போகிறதுக்கு கூகுள் மேப் எடுத்து வழிகாட்டுதோ அப்போ நமக்கான ஒரு சரியான வழிகாட்டி நம்ம தேர்ந்தெடுத்துக்கணும். ஓகேவா? சார் செல்ஃபாக நம்ம வந்து பார்த்தீங்கன்னா படிக்கலாமா? கண்டிப்பாக நம்ம, ஏன்னா இப்போ நான் வழிகாட்டுனா உடனே வந்து பார்த்தீங்கன்னா சார் அப்போ நான் கோச்சிங் சென்டர் ஜாயின் பண்ணுமா அப்படின்னு நான் சொல்ல வரல. ஆல்ரெடி இதுக்கு முன்னாடி உங்கள் ஊரில் யாருனாவது படிச்சிருக்காங்க, அந்த அவங்களுடைய அனுபவத்தை நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. அந்த அனுபவம் இருந்தாலே போதும். சரிங்களா? ஸோ அப்போ உங்களுக்கான ப்ராப்பரான கைடன்ஸ் வந்து ஃபஸ்ட்டு வேணும், அதை சூஸ் பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃபாக நம்ம படித்தாலுமே சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாம் விட்டுரும். அப்போ ஃபஸ்ட்டு டைம்லேயே கிளியர் பண்ண அப்படின்னா அந்த கைடன்ஸ் இருக்கும்போது நம்மளால் கிளியர் பண்ண முடியும். நிறைய பேர் வந்து கேட்டு பாருங்க, ரெண்டு ரெண்டு மூணு கால்ஃபர்லாம் வந்து பார்த்தீங்கன்னா விட்டவங்க கேட்டு பா கேட்டு பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், என்ன திரும்ப சொல்லுவாங்க, எனக்கு இதெல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிருந்தா நான் ஃபஸ்ட் டைம்லேயே கிளியர் பண்ணியிருப்பேன். ஏன்னா ஒரு அடிபட்ட பிறகு தான் தெரிய ஆரம்பிக்கும். ஓகே, அவங்க நம்ம தப்பு சொல்ல முடியாது.
கண்டிப்பாக.
ஏன்னா அவங்க சொன்னவங்க சரியாக சொல்லாமல் இருந்திருக்கலாம், இல்லை தப்பாக சொல்லியிருக்கலாம், அதுக்கப்புறம் ஒரு அடிபட்டு பிறகு இவங்களே தெரிஞ்சிருக்கலாம். ஸோ அப்போ அந்த கைடன்ஸ் எல்லாம் ப்ராப்பரான கைடன்ஸ் முதலே கிடைக்கும் போது அப்போ என்ன பண்ண மாட்டாங்க, அவங்க இந்த தப்பான வழியெல்லாம் பயணிக்காமல் கரெக்டாக அதுக்குண்டான ரூட்டை போவாங்க.
ம் கரெக்டான வழி பயணிப்போம்.
ஓகே, அது ஸ்டாண்டர்டான மெட்டீரியல், ஸ்டாண்டர்டான நோட்ஸ். ஓகேவா? இப்போ நீங்கள் வந்து சிலபஸில் கவர் ஆகிற நோட்ஸ்லாம் எங்கெல்லாம் இருக்கும் தேடி கண்டுபிடிச்சி இந்த நோட்ஸ் பாரதியாரா ஒரு நோட்ஸ் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. அந்த நோட்ஸ் தான் குரூப் ஒன்னாக இருந்தாலும் சரி, குரூப் இருந்தாலும் சரி, அந்த ப்ராப்பராக நோட்ஸ் நீங்கள் படிச்சுட்டு போனாலே போதும். ஏன்னா பாரதியார் இந்த இடத்துல கொஞ்சம், அந்த புக்கில் கொஞ்சம், இந்த புக்கில் கொஞ்சம், இப்போது இந்த புக்கில் வந்து இந்த நோட்ஸ்லாம் இல்லை, இந்த நோட்ஸ்லாம் இல்லை அப்படின்னு இருக்கக்கூடாது. ஒரு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டாண்டர்டான மெட்டீரியல் உங்ககிட்ட இருக்கும்.
ம்
ஓகேவா? ஏன் ஸ்டாண்டர்டான மெட்டீரியல் என்ன சொல்கிறேன் அப்படின்னா, இப்போ சிம்பிளான விஷயம் தான். இப்போ நீங்கள் கூகுள் மேப் வச்சு ரெடி பண்ணிட்டீங்க. கூகுள் மேப்பில் வந்து நீங்கள் போட்டீங்க, உங்கள் கையில் காசு இல்லைன்னா போக முடியாது கண்டிப்பாக.
போக முடியாது,
நீ நடந்து போனாலும் வழி செலவுக்காச்சும் நம்ம கண்டிப்பாக சா அப்போது கன்னியாகுமரி போகிற வரைக்கும் உங்ககிட்ட காசு இருக்கணும்.
காசு இருக்கணும்.
இப்போ எக்ஸாம்பிள் பெட்ரோலே வச்சுக்கலாமே, பெட்ரோல் வந்து கன்னியாகுமரி வரைக்கும் பெட்ரோல் இருந்தால் தான் போக முடியும்.
ம் ம் திரும்ப நிற்க வேண்டியது தான்.
பாதியில் நின்றுச்சுன்னா அங்கேயே நிற்க வேண்டியது தான். அதே மாதிரி தான் மெட்டீரியல் எப்படி வந்து அந்த ட்ராவல் பண்ணுறது பெட்ரோல் முக்கியமோ அதே மாதிரி தான் எது முக்கியம், மெட்டீரியல்.
இந்த ப்ராப்பரான மெட்டீரியல்.
அப்போ மெட்டீரியல் எவ்வளோ இருக்குது, சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ண மெட்டீரியல் உங்ககிட்ட வச்சுங்களா, அப்போ அந்த சிலபஸ் ஃபுல்லாக கவர் பண்ண வேலை கிடைச்சிடும்.
ம்
சார் தமிழ் மேக்ஸ் மட்டும் தான் இருக்குன்னா தமிழ் மேக்ஸ் நீங்கள் ஃபுல்லாக சிலபஸை கவர் பண்ணாலுமே எவ்வளோ ஆகும், நூற்றி இருபத்தஞ்சு கொஸ்டின் தான், மீதி எழுபத்தஞ்சு கொஸ்டின் நிற்கும்.
நூற்றி இருபத்தஞ்சு தான் ஆகும், மீதி எழுபத்தஞ்சு கொஸ்டின் நிற்கும்.
ஸோ அப்போது ப்ராப்பரான அதாவது ஸ்டாண்டர்ட் மெட்டீரியல் உங்ககிட்ட கண்டிப்பாக இருக்கணும். மூணாவது வந்து பார்த்தோன்னா கன்சிஸ்டன்சியான ரீடிங்.
ம்
ஓகேவா? கன்சிஸ்டன்சியான ரீடிங் அப்படின்னா இப்போ சார் சொன்னார், அதாவது நம்ம வந்து நடந்து போனோம் அப்படின்னா பத்து நாள் ஆகும்னு சொல்லிட்டு, அப்போது தொடர்ந்து நடந்தால் தான் பத்து நாள் ஆகும். நடுவில் வந்து பத்து நாள் நான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த என்னுடைய அக்கா மகள் வீட்டிற்கு சென்று விழாவை சிறப்பித்து விட்டு வந்து சொன்னேன்.
சிறப்பு.
ஓ, விழாவை சிறப்பிக்கிறாயா, வா உன் விழா எலும்பை நான் சிறப்பிக்கிறேன்ற மாதிரி.
பத்து நாள் படிச்சுட்டு திரும்ப ஒரு பத்து நாள் கேப் விட்டுட்டு திரும்ப ஒரு பத்து நாள் படிக்கிறது, அந்த மாதிரி
ஓகே, போனால் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சாரே நடக்க ஆரம்பிக்கிறார் அப்படின்னா ரெண்டு நாள் போயிட்டு அப்புறம் ஒரு இடத்துல த தங்கிட்டு அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கே ஒரு சர்க்கஸ் கூட போட்டு அங்கே போய் சுற்றிட்டு வந்தாருன்னா பத்து நாளில் போக முடியாது.
நைட்டு போக முடியாது,
அப்போ நம்ம கண்டிப்பாக போகக்கூடிய தூரமானது அதிகரிக்கும். ஸோ அப்போ அதே மாதிரி தான் கன்சிஸ்டன்சியாக ரீட் பண்ணணும்.
அதிகரிக்கும்.
என்னதான் நீங்கள் சிலபஸ் ஃபுல்லாக அதாவது hundred percent syllabus cover material வந்து நீங்கள் வாங்கி வச்சுட்டாலும் வாங்கி வச்சுட்டா வேலைக்கு போக முடியாது. அதை உட்காந்து படிக்கணும், ப்ராப்பராக படிக்கணும். ப்ராப்பர் மீன்ஸ் வந்து அதான் கன்சிஸ்டன்சி, தொடர்ந்து படிக்கணும். ஒரு வாரத்தில் ஒரு வாரத்தில் சார் நான் மொத்தம் ஏழு நாள், ஏழு நாளில் நான் ஆறு நாள் படிக்க போறேன்னா ஒரு நாள் சேர்த்துக்கணும். அப்போ ஒவ்வொரு வாரமும் கண்டிப்பாக குறைந்தபட்சம் அஞ்சுலேருந்து ஆறு நாள் படிக்கணும் அப்படின்றத உங்கள் மைண்டில் வச்சுக்கோங்க.
கண்டிப்பாக
இதுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போது கன்சிஸ்டன்சியான ரீடிங் இருந்தால் தான் உங்களால் கடைசி வரைக்கும் படிக்க முடியும். இல்லைனா முதல்ல ஆர்வ வந்து ஒரு எட்டு மணி நேரம் பத்து மணி நேரம் ஷெடியூல் போட்டு படிப்போம், அதுக்கப்புறம் சுத்தமாக படிக்க மாட்டோம். ஓகே, நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா ஆரம்பிக்கும் போது ஒரு கோலாகலமாக ஆறு வாரத்தோடு ஆரம்பிப்பாங்க. ஒரு ஆறு மா ஒரு ஒரு மாதத்துக்கு அப்புறம் ரெண்டு மாதத்துக்கு அப்புறம் அப்படியே அடங்கிடுவாங்க.
ஸ்பீடு குறைஞ்சிரும்.
ஓகேவா? ஸோ அதுக்கு முக்கியமான காரணம் நாலாவது விஷயமான செல்ஃப் மோட்டிவேஷன்.
Self motivation.
தொடர்ந்து படிக்கணும் அப்படின்னா மோட்டிவேஷன் கண்டிப்பாக இருக்கும். மோட்டிவேஷன் நாங்கள் இப்போ மற்றவங்க கொடுக்குறது, இப்போ நாங்கள் மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா மற்றவங்க எல்லாரும் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நல்லா படி, வேலைக்கு போக முடியும், உன்னால் முடியும், ஜெயிப்பதற்காக பிறந்தவன், சாதிக்க பிறந்தவன், இதுமாதிரி நாங்கள் வந்து ஆயிரத்தெட்டு விஷயம் சொன்னாலுமே உங்களால் முடிய விட்டால் யாரால் முடியும், இப்படி தோற்கன் எப்படி வெல்லும். ஓகேவா? அப்போ அப்படின்ற மாதிரி ஆயிரத்தெட்டு விஷயங்கள் வந்து நாங்கள் சொன்னாலும் அது இந்த ரட்சகன் படத்தில் நம்ம நாகார்ஜுனாக்கு ஒரு நாக்கு பூச்சி வருமே, அப்படியே அந்த கோவப்படும் போது வந்து ஒரு நாக்கு பூச்சி மாதிரி கையில் வரும், அந்த மாதிரி தான் டக்குன்னு வந்து வராமல் வந்து போயிடும்.
ஆமாம்,
அதே மாதிரி அந்த மோட்டிவேஷன் நான் கொடுக்குற மோட்டிவேஷன் ஒரு நாள் ரெண்டு நாள் அதிகபட்சம் ஒரு வாரம் தாங்கும்.
ஓகே, அப்போது மோட்டிவேஷனை தாண்டி செல்ஃபாக நீங்களே உங்களை மோட்டிவேட் பண்ணியிருக்கும்.
ம்
என்னால் நாங்கள் சொல்ல உங்களால் சாதிக்க முடியும் நாங்கள் சொல்லும்போது என்னால் சாதிக்க முடியும் நீங்கள் கேட்கணும். கேட்டு செல்ஃப் மோட்டிவ் நீங்கள் ரெடி பண்ணணும். நம்மளால் வேலை வாங்க முடியும், வேலை வாங்குறதுக்கு அனைத்து தகுதி நம்மக்கிட்ட இருக்குது, நாம் ஜெயிக்கலாம், யார் ஜெயிக்க போகிறாங்க?
முடியும். கண்டிப்பாக.
என்ன ஒரு டென்த்து முடிச்சு நம்மளால் டென்த்து லெவலில் கூடிய எக்ஸாம் நம்மளால் கிளியர் பண்ண முடியாதான், அது எப்பேற்பட்ட எக்ஸாம், எல்லாம் ஒன் மார்க் தானே அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் உங்களை அப்பப்போ செல்ஃப் மோட்டிவ் பண்ணிக்கணும். மோட்டிவேஷன் எடுத்து எல்லாம் மொத்தம் மொத்தம் கொடுக்குறது, செல்ஃப் மோட்டிவ் நீங்கள் உங்களையே மோட்டிவேட் பண்ணிக்கிறது, நீங்கள் உங்களையே மோட்டிவேட் பண்ணக்கூடிய செல்ஃப் மோட்டிவேட் தான் உங்களை கடைசி வரைக்கும் படிக்க வைக்கும். ஓகேவா? அடுத்து அஞ்சாவது விஷயம். ஓகேவா? ஸோ அப்போ நீங்கள் வந்து ப்ராப்பரான ஒரு கைடன்ஸ் வச்சுருக்கீங்க, அவங்க சொன்ன மிச்சத்தை ஃபாலோ பண்ணி சிலபஸை கவர் பண்ணி மெட்டீரியல்லாம் வாங்கிட்டீங்க. வாங்கினதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கன்சிஸ்டன்சியாக ரீட் பண்ணுறீங்க. அந்த கன்சிஸ்டன்சியான ரீடிங்க்கு செல்ஃப் மோட்டிவேஷன் உதவிடுச்சு. ஓகேவா? இப்போ எல்லாமே ரீட் பண்ணிட்டீங்க. எவ்வளோ மார்க் வருன்றது எப்படி தெரிஞ்சுப்பீங்க?
ம் பயிற்சி.
ப்ராக்டிஸ். இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா ப்ராக்டிஸ் அப்படின்னும் போது நமக்கு நீங்கள் group four group two exam எழுத போகிறீங்கன்னா ஓஎம்ஆர் டெஸ்ட் தான். அப்போ ஓஎம்ஆர் ப்ராக்டிஸ், அதாவது ஒரு டெஸ்ட், மாதத்துக்கு ஒரு ரெண்டு டெஸ்ட்டோ வாரத்துக்கு ஒரு டெஸ்ட்டோ, அதாவது நீங்கள் ஃப்ரீ பேட்ச் நிறைய போகிறாங்க அதை ஜாயின் பண்ணிக்கலாம். இல்லை யாராவது டெஸ்ட் பேட்ச் யாருனா போட்டோன்னா டெஸ்ட் பேட்சோட ஜாயின் பண்ணிக்கலாம். ஓகேவா? அப்போது ஒரு கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எவ்வளோ மார்க் எடுக்கிறீங்க, ஏன் நம்ம டெஸ்ட்டு போட்டு பார்க்கணும் அப்படின்னா குறைந்தபட்சம் நீங்கள் ஒரு வேலைக்கு போகணும் அப்படின்னும் போது ஒரு இருபதுலேருந்து ஒரு முப்பது டெஸ்ட்டு நீங்கள் போட்டிங்கன்னா நீங்கள் என்னென்ன தப்பு பண்ணுறீங்கன்னு தெரிஞ்சுக்கணும். நீங்கள் நல்லா படிச்சிருக்கீங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஓகே, அப்போது நம்ம நல்லா படிச்சிருக்கோம், நம்ம எந்த அளவுக்கு படிச்சுக்கிறோன்றத அப்பப்போ தெரிஞ்சுக்கிறதுக்கு அப்பப்போ நம்ம என்ன பண்ணணும், நம்மளை நம்ம சோதிக்கணும்.
ம்
இப்போ எப்படி எக்ஸாமில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இப்போது ஒன் இயர்க்கு எக்ஸாம் வச்சுக்கலாமே, ஃபஸ்ட்டு மிட்டம்ட்டு, காலாண்டு, செகண்ட் மிட்டம், அரையாண்டு, அப்புறம் ஃபஸ்ட் டிவிஷன், செகண்ட் டிவிஷன், அப்புறம் முழாண்டு தேர்வு வைக்கிறாங்க பார்த்தீங்களா? இது எல்லாமே எதுக்குன்னா நம்மளை அடுத்தடுத்த நிலைக்கு கொண்டு போகிறது, நாம் செய்யக்கூடிய தவறை திருத்திக்கிறதுக்கு. அதே மாதிரி தான் நீங்களும் ஒரு மார்க் டெஸ்ட் மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக ஒரு இருபதுலேருந்து முப்பது டெஸ்ட் அட்டன் பண்ணும்போது ஒவ்வொரு டெஸ்ட்டுமே நீங்கள் சில சில தவறுகளை செய்வீங்க. அந்த தவறெல்லாம் நீங்கள் அனலைஸ் பண்ணி படித்தாலே போதும், கண்டிப்பாக உங்களால் வந்து அவங்க பண்ணக்கூடிய தப்பு எல்லாமே அந்த எக்ஸாம் ஹாலில் போய் பண்ணக்கூடிய தப்பு எல்லாமே இங்கேயே பண்ணிடுவீங்க. அப்போ இங்கேயே பண்ணிட்டீங்கன்னா அந்த தப்பெல்லாம் நீங்கள் ரெக்டிஃபை பண்ண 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 ஃபஸ்ட்டு முயற்சியிலே, அதாவது ஃபஸ்ட் அட்டம்ப்லேயே நீங்கள் கிளியர் பண்ணுறது சாத்தியமான ஒன்று தான். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேங்களா? நல்லா கவனிச்சுக்கோங்க. முதல் முயற்சி முதல் முயற்சியில் வெற்றி என்பது யாராலும் முடியாத விஷயம் கிடையாது. நிறைய பேர் ஃபஸ்ட் அட்டம்ப்லேயே கிளியர் பண்ணி போயிருக்காங்க. அது கொஞ்சம் கஷ்டமான விஷயம். அப்போ அதுக்கு நீங்கள் கஷ்டப்பட தயாராக இருந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் முதல் முயற்சியிலே வேலைக்கு போக முடியும். அதில் எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஓகேவா? அதுக்கு நான் சொன்ன இந்த கிளாரிஃபிகேஷனை அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? அதாவது எவ்வளோ நாள் படிக்கணுன்றது முக்கியம் இல்லை, எவ்வளோ நாளுக்குள்ளே நம்ம சிலபஸை முடிக்கணுன்றது தான் முக்கியம். சிலபஸை நீங்கள் எல்லாம் கரெக்டாக கவர் பண்ணாலே போதும், கண்டிப்பாக வந்து கிளியர் பண்ணிடலாம். ஓகேவா? இந்த அஞ்சு டிப்ஸ் முதல்ல சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ப்ராப்பரான கைடன்ஸ், அப்புறம் ஸ்டாண்டர்டான மெட்டீரியல், அப்புறம் கன்சிஸ்டன்சியான ரீடிங், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா செல்ஃப் மோட்டிவேஷன், ஃபைனலாக வந்து பார்த்தீங்கன்னா மார்க் டெஸ்ட் அல்லது ப்ராக்டிஸ்.
ஸ்டாண்டர்ட் மெட்டீரியல், மார்க்
இது நீங்கள் கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த சைக்கிளை வந்து நீங்கள் கரெக்டாக ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களால் எக்ஸாமுக்குள்ளே சிலபஸை முடிச்சிட முடியும். எக்ஸாமுக்கு ஒரு மாதத்துக்கு முன்னாடி நீங்கள் முடிச்சிட்டிங்க அப்படின்னா அடுத்த ஒரு மாதம் ஃபுல்லாகவே ரிவிஷன் பண்ணும்போது அழகாக உங்கள் மைண்டில் பதிஞ்சிடும், வேலையும் கிடச்சிடும். சரிங்களா? ஓகே. அப்போது முதல் முயற்சியில் வெற்றி என்பது சாத்தியமல்லாத ஒரு விஷயம் இல்லை, சாத்தியம்தான்.
சாத்தியமான விஷயம்.
கொஞ்சம் கஷ்டப்பட நீங்கள் தயாராக இருக்கணும். ஓகேங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோ பதிவில் வேறொரு முக்கிய தகவலோட முக்கிய சந்தேகத்தோட உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது Arul from DHRONA ACADEMY.
Ramkumar from DHRONA ACADEMY.
Thank you.